நம்ப மாட்டீங்க, பேட்டிக்கு வந்த கெஸ்ட் அத்தனை பேரும் ராஜா சாரை கண்டு எப்படி நடுங்குனாங்கன்னு நான் தான் சாட்சி. அவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள். அதான் பெரிய, அதான் ஜாம்பவான்களுக்கெல்லாம் ஜாம்பவானா இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அது பயங்கரம், அது டிவைன் பிளெஸிங்ஸ். அது முழுக்க முழுக்க அவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்டுக்கிட்டது வந்து, யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆண்டாளை துதிவாடி கொண்டிருந்த வேலை மட்டுமே செய்தவர்கள் உயர்ந்து கொண்டே போகிறார்கள். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உன் காலை பிடிச்சு கிடக்கேன் தாயே. அஞ்சலை ஒன்று பெற்றான் அஞ்சலை ஒன்றை தாவி அஞ்சலை ஒன்றாராக ஆறுயிர்க்காக அஞ்சலை ஒன்று பெற்றான் அங்கே கண்ட எல்லாரூரில் அஞ்சலை ஒன்றை வைத்தான் அவனை மழுத்து காப்பான். ஆண்டாளை தொடர்ந்து கும்பிட்டே வந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மேடையில் உட்கார்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மினிஸ்டர் அம்மாவை பாத்திர மாட்டோமா, ஒரு லெட்டர் அப்படி உள்ளே கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு எவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்க. பிளாக்ல டிக்கெட் விற்றுருப்பேன் இன்றைக்கி நான். அம்மா அம்மாவை பார்க்க போகிறேன், உங்களுக்கு எதாவது அப்படின்னா வந்து எனக்கு நானும் நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரில் அந்த மாதிரி. ராஜா சார் கேட்கவே வேண்டாம். வந்து ஒரு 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 இசை ஞானி தாண்டி அது என்னென்னமோ நம்ம சொல்லிகிட்டே போகணும். ராஜா சார் கூட ஒரு ப்ரோக்ராமுக்கான ஒரு ஆங்கர் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போ சார் என்னை ஃபஸ்ட்டு பார்க்குறார், நீ தான் ஆங்கர் பண்ண போறியா? ஆமாம் அப்படின்னாரு. நான் பேச மாட்டேன் அப்படின்னு. இவ்வளோதான் நானும் சாரும் பேசிக்கிட்டே தான். இங்கே என்ன உனக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிறதா அவர். நான் நான் மௌன விரதம் பேச மாட்டேன், சும்மா அப்படி வந்தேன். சரி என்னன்னா பேட்டி விடணும். நம்ப மாட்டீங்க, பேட்டிக்கு வந்த கெஸ்ட் அத்தனை பேரும் ராஜா சாரை கண்டு எப்படி நடுங்குனாங்கன்னு நான் தான் சாட்சி. அவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள். அதான் பெரிய, அதான் ஜாம்பவான்களுக்கெல்லாம் ஜாம்பவானா இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அது பயங்கரம், அது டிவைன் பிளெஸிங்ஸ். அது முழுக்க முழுக்க அவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்டுக்கிட்டது வந்து, சார் என்னை பார்க்காம பார்த்துக்கோ, நீ அப்படியே என்கிட்டயே பேசு, நான் பாடி லாங்குவேஜ்ல மெயின்டைன் பண்ணிக்கிறேன், நீ என்ன சாட்டை மாட்டி விட்டுறாத அப்படின்ட்டு அவ்வளோ தூரம் வந்து வைங்க. அப்படியே சாரோடைய ஏஜ் தெரியுமா, இன்னமும் பாட்டு எப்படி போறாரு பாருங்க. அது வந்து மனிதர்கள் இசைக்கிற பாட்டா அது. நானும் பேட்டியில பத்து தடவை ஒரு கேள்வி தான் கேட்டேன், ஒரே கேள்வி தான் பத்து தடவை. எப்படிங்க அப்படின்னு, எப்படி அவர் அருவி எப்படி விழுது, குருவி எப்படி பறக்குது அப்படின்னா, திரும்ப அருவி குருவியா போச்சா. அது தலைவருக்கு வந்து அது அப்படி சாத்தியமா இருக்கு. அது வந்து இறைவனுடைய பரிபூர்ண கிருபை. எப்படி ஒரு எம்எஸ் அம்மாவோ எப்படி மாதிரி ஒரு ilayaraja, அது வந்து ஒரு ராஜாசா தான். அதுக்கப்புறம் அங்கே வந்து ரெண்டாவது முன்னாடி பின்னாடி ராஜாக்கு அடுத்து யாரு, ராஜாக்கு முன்னாடி, அந்த பிசினஸ்லாம் கிடையாது.
ராஜான்னா ராஜா இல்லை, எம்பரர், சக்கரவர்த்தி. அது வந்து அது வேற ஒரு, அது எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க என்ன விடிய விடிய விடிய. என்கிட்ட ஒருத்தர் பேட்டி கேட்டார். அப்போ நான் சப்ஜெக்டுக்குள்ள போயிடுறேன். ஏன்னா நம்ம வந்து என்கிட்ட ஒரு பேட்டி கேட்டபோது இப்போ இன்ட்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க, ஹானரபிள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னா. அப்படியா? இது மறந்தே போச்சே sir. Honourable member of member of parliament our, member of heaven our, member of divine. அது கடவுளுடைய அது கரிபூர்ண எங்கே உட்கார்ந்துருக்கிறார் அவர், என்ன எனக்கு அது பார்லிமெண்ட் அவருக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடி வச்சு, எப்படி ஒரு செங்கோலுக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடிக்கொண்டதோ அது போல ராஜாவுக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடிக்கொண்டது. அப்ப அந்த தம்பி கேட்டார், ராஜா சார் என்ன செஞ்சாருன்னு அவருக்கு ராஜ்யசபா சீட் அப்படின்னாரு. ஒருத்தர் கேட்டே விட்டார் என்கிட்ட. நான் அப்படியே ஆடி, இந்த கேள்வி கேட்கறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆள் இருக்கேன்னு நான் ஆடி போய் சாயந்தரம் வேலையை விட்டு வீட்டுக்கு போகும்போது ஆறு மணிக்கு வண்டியில பாட்டு கேட்டு போனவன், வீட்டில் ஒரு துயரம்னு அழுதுவன், காதல் தோல்வியில கவர் கவலைப்படுறவன், உடம்பு பாரத்துல மனசு பாரத்துல தவிக்கிறேன், இந்த அத்தனை பேர்ட்டையும் போய் கேட்டு பாரா ராஜா என்ன செஞ்சாருன்னு, அவர் எவ்வளவு பெரிய மருந்து கொடுத்தாருன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாண்டா அப்படின்னு. அது வந்து அது உணர்வுகளுக்கு அவர் கொடுத்த மருந்து வந்து அது சாதாரண விஷயமா? You won't believe. எனக்கு ஒரு ஆள் தெரியும், பேர் சொல்ல மாட்டேன். ஆப்ரேஷன் தியேட்டர்ல ராஜா சார பாட்டை போட்டுட்டு உட்காந்து ஆப்ரேஷன் தியேட்டர்ல, அவருக்கு தான் ஆப்ரேஷன், டாக்டர் பாட்டு கேட்டுருக்காரு நினைச்சிடாதீங்க, பேஷண்ட் பாட்டை கேட்டுட்டு இருந்தார். அந்த ஆப்ரேஷன் இருக்கு. இது கண் முன்னாடி நடந்த விஷயம். அவ்வளவு பெரிய ஒரு மெஸ்மரைசிங் மிராக்கிள் அது வந்து ராஜா சார் அவருடைய உட்கார்றதுன்னா அது அது ஆண்டாளம்மா போட்ட பிச்சை தான். வேற என்ன, சிறுவலத்தில் பிறந்தா நீ என்னனாலும் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு ஒரு ஆள் தான். எங்கள் அண்ணன் மாலன் நாராயணன் உட்கார்ந்துருக்கார் முன்னாடி, எங்களுக்கெல்லாம் முன்னோடி, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயே பிறந்தவர். அவர் வந்து அவர் கொஞ்ச நாள் இருந்து ஊரில் வந்துட்டார், அதனால வந்து அவர் முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க. நான் இருபத்தஞ்சு வருஷம் அங்கேயே இருந்தேன், அதனால வந்து அம்மா போடுற பிச்சைக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது. அது மாதிரி பயங்கரம். இப்போ இப்போ இருக்கிற அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து நாலரை மணிக்கு எனக்கு ப்ரோக்ராம்னாங்க. மூணு ஐம்பத்தஞ்சுக்கு நான் புயல் போல் வந்துட்டு இருக்கேன். அட்டி கான்வாயில் வண்டியை பிச்சு ஓரம் கட்டி லெஃப்டில் ஓடுறா அப்படின்னு சொல்லி சார், என்னம்மா நாலரை மணி ப்ரோக்ராமுக்கு நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு மூணு சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவே கிடையாதா. அப்புறம் இல்லை மேலே அம்மா ரெஃப்ரெஷ் பண்ண போனோம். அப்புறம் நான் நான் லேட்டாக போகிறேன்னு மலையில் பயந்து பெட்ரோலை போடாமல் டீசல் போடாமல் பறந்தடிச்சு வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே மோஸ்ட் வாண்டட் மினிஸ்டர் வந்து அம்மா தான். அதுவும் தமிழ்நாட்டில் வந்து கேட்கவே வேண்டாம், நீ அதை கொடுத்தியா, நீ இதை கொடுத்தியா, நீ அதை கொடுத்தியா. தூத்துக்குடிக்கு மலைக்கு பார்க்க வந்திருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மா வந்தாங்க, மலையை பார்த்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று ரவுண்டு கட்டி அம்மா அடிச்சு அடி பார்த்தீங்கன்னா சரி பயங்கரமாக போட்டு வந்து ஒரு நம்ம தெரிஞ்சு வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம நம்ம நினைச்ச அம்மா இல்லை போல தெரியுது, வேற அம்மா போல தெரியுது அப்படின்னு. அவங்களுக்கு தானே அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மா காலடியில் பிறந்திருக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்தில் எங்கள் ஆண்டாள் அம்மா போய் சேர்ந்த இடத்துல வந்து படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆந்திரா, டெல்லி, ஒரு ஒரு உண்மையான நேஷனல் ஃபிகர் மேடம் தான். அதுல வந்து உண்மையான உண்மையான நான் ஆண்டாளம்மா தவிர வேற எதுவும் பேச மாட்டேன். நான் நான் ஆண்டாள நான் சொன்னேன், ஆண்டாளம்மா எங்க போய் சேர்ந்தாங்களோ அந்த ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தாங்க, அப்படிதான் நான் சொன்னேன். டாபிக்ல நான் சப்ஜெக்ட் விட்டு நான் மாத்தி போகவே மாட்டேன். அப்படி ஒரு பயங்கரமான மோஸ்ட் பவர்ஃபுல் அவங்க வந்து இங்க நிக்கிறாங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு துருவங்களை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு ஆண்டாளம்மா தான் சேர்க்கிறாங்க. வேற யாருக்காகவும் யாரா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எழுதுனவர் வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், அவர் பெலாரஸ்ல இருந்திருக்காரு. அப்ப நான் பெலாரஸ் போகும்போது பாத்துக்கிறேன், இப்ப என்ன செய்ய போறேன், நீ அங்க இருந்தா அங்க இருந்துக்கோ, எனக்கு என்ன செய்ய போறேன்னு. அப்ப ஆண்டாளம்மா தான் கனெக்ட் பண்றா. நீங்க எப்படி மாற்று வார்த்தை சொல்ல முடியும்? ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ப்ரோக்ராம் இருக்கு, நீங்க வர முடியுமா அப்படின்னா, நான் நான் வேலையா இருக்கேன் பவர்ல. ஆண்டாளம்மா ப்ரோக்ராம் அப்படியா, சரி வர்றேன். ராஜா சார்ட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்க முடியுமா? நடக்கவே போல. ஆண்டாளம்மா வந்து அப்ப கற்பனையே பண்ண முடியாத விஷயத்துக்கான கனெக்டிங் பாயிண்ட் தான் ஆண்டாளம்மா இருக்கா. இந்த மார்கழி மாசத்துல அவளை பேசுறதோட வேற என்ன இருக்கு? பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே பேசிட்டே விடணும். இந்த புத்தகம் என்ன செய்யுது? அடுத்த தலைமுறைக்கும் ஆண்டாளை கொண்டு போகுது. யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆண்டாளை துதிவாடி கொண்டிருந்த வேலை மட்டுமே செய்தவர்கள் உயர்ந்து கொண்டே போகிறார்கள். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உன் காலை பிடிச்சு கிடக்கேன் தாயே, வேற ஒண்ணுமே இல்லை. மற்ற நாம் காமங்கள் மாற்றையில் ரொம்பவன் காலை பிடிச்சிட்டு நீ தான் எனக்கு கதி அப்படின்னா அவ வந்தாடா சந்தோஷமா நம்ம பேடா நல்லா நல்லா அப்படி அப்படி ஏத்திக்கிட்டே இருக்கான். இவ்வளவுதான் பாயிண்ட். எங்க ஊர்ல மொத்தம் பதிமூணு பட்டர் வீடு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. பதிமூணு பட்டர்களும் ஃபாரின் ரிட்டர்ன். ஆண்டாளம்மா இங்க பாரு, எனக்கு கைங்கரியம் பண்ணு, அங்க போய் சம்பாதிச்சிட்டு வா. எல்லாம் ஃபாரின், லண்டன்ல, சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியால அவ்வளோ பிரமாதமா இருக்கும். பக்தர்கள்லாம் வந்து பிரமாதமா இருக்காங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. அறநிலைத்துறையில இருந்து எவ்வளவு குடைச்சல் வந்தாலும் அதை தாண்டி சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு அவங்க பேர் ஆண்டாளம்மா, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப கைங்கரியம் பண்ணா என்ன கிடைக்கும்? ஆண்டாள் தான் சாட்சி. அப்படிப்பட்ட ஆச்சரியமான கைங்கரியத்தை ஜெய்சுந்தர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு அவர் ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசர் உட்கார்ந்திருக்காரு. நாளைக்கு இன்னைக்கு ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசர் எங்க உட்கார்ந்திருக்காருன்னு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் சொல்ல, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாத புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கேட்டா அம்மா வச்சு நீ பாலிடிக்ஸ் பேசிட்டேம்பாங்க. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்.